நாட்டு மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள எச்சரிக்கை.
Hey everyone, welcome back to Hashik Views channel. If you enjoyed this video, don't forget to click subscribe if you want more Sri Lanka latest news, world news, travel, trending news, vlog video, Tamil cinema news, daily updates.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு காலை ஆரம்பமாகவுள்ளது. காலை ஏழு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு ஆரம்பிக்கும் வாக்குப்பதிவு மாலை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதேவேளை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R dot M dot A dot L Ratnayake அனைத்து பொதுமக்களிடமும் விசேட வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாக்களித்த பின்னரும் வாக்கு எண்ணிக்கையின் போதும் வீட்டிலேயே இருக்குமாறு ஆணைக்குழுவின் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாக்குச்சாவடிக்கு அருகில் அல்லது நெடுஞ்சாலைகளில் வீதிகளில் நிற்பதை முற்றாக தவிர்க்குமாறு வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக தொலைக்காட்சி அல்லது பெரிய திரைகளை பயன்படுத்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்ப்பதும், முடிவுகள் அறிவிக்கப்படும் போது பட்டாசு கொளுத்துவதும் சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். இதுபோன்ற கூட்டங்கள் சட்டவிரோதமானது என்று கருதப்படுவதால் பாதுகாப்புப் படையினர் அத்தகைய குழுக்களை கலைக்கலாம் அல்லது கைது செய்யலாம் என்பதால் அனைத்து பொதுமக்களும் இதுபோன்ற கூட்டங்களை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R dot M dot A dot L Ratnayake கேட்டுக் கொண்டுள்ளார். பொதுத் தேர்தல் தொடர்பில் தேர்தல் வாக்களிப்பின் போது அதனை புகைப்படமோ காணொளியோ எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட அறிக்கையின் மூலம் மக்களை தெளிவுபடுத்தியுள்ளது. வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பங்களையும் வாக்குச்சீட்டுகளையும் புகைப்படம் எடுத்தல், காணொளி எடுத்தல் அல்லது சமூக ஊடக வலைத்தளங்களில் பதிவிடுதல் என்பன தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்களாகும். எனவே இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அனைத்து சமூக ஊடக வலைத்தள கணக்குகளின் உரிமையாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தல் விடுத்துள்ளது.